இந்த ஜோதிடத்தின் சமாச்சாரத்தை நமது முன்னோர்கள் கிறித்து பிறக்காததுக்கு முதல்ல 8700 வருஷத்துக்கு முதல்ல நம்மளை இந்த பூமியை இதில் இருக்கக்கூடிய உயிரினங்களை எல்லாம் ஒன்று அனுகூலமான பலன்களால் நல்லது செய்து அல்லது கெட்ட பலன்களால் தீமையை செய்துன்னு கண்டுபிடிச்சு வச்சவங்க கிருஷ்ணமுனி அப்படிங்கிற நமது முன்னோர். இதற்கு இந்த படங்களே ஆதாரம். இது மட்டும் இல்லை, இந்த ஜோதிடத்துக்கு உண்டான ஆதாரத்தை ஒன்று தெரிவிச்சிடுறேங்க. எத்தனை வருஷத்துக்கு முதல்ல கணிச்சாங்களோ, ஆனால் இந்த மாதத்தில், இந்த தேதியில், இந்த நேரத்தில், இந்த மணி, இந்த நிமிடம், இந்த நொடியில் இந்த கிரகணம் ஆரம்பிக்கும், இந்த மணி, இந்த நிமிடம், இந்த நொடியில் இது நிவர்த்தியாகும், அதாவது விமோசனம் அடையும், நிறைவடையும், இப்படியெல்லாம் இருக்குது. இதை உபகரணங்களை கொண்டு விஞ்ஞானிகள் இந்த கருத்தை தெரிவிக்கிறாங்க. அப்போ எத்தனையோ உபகரணங்களை கொண்டு தெரிவிக்கக்கூடிய இந்த கருத்தை எத்தனையோ வருடத்துக்கு முன்னால நம்ம முன்னோர்கள் எந்த முறையில் தெரிஞ்சாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய ஆய்வுக்குண்டான ஒரு சரியான கருத்தாகும். நன்றிங்க.
8700 வருஷத்துக்கு முன்னாடி ப்ரூவ்மெண்ட் இருக்குங்கிறதுக்காக ஆர்வத்தில் ஜோதிட பிரியர் அவர் அதை தெரிவிக்கணுங்கிறதுக்காக வந்திருக்காரு. அதனால அந்த வாய்ப்பை சொல்லுங்க ஐயா அப்படின்ட்டு அதனால சொன்னார்.